Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி, விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் திமுக வேட்பாளர் ஜெயக்குமாரை ஆதரித்து விளாத்திகுளம் பகுதியில் நாஞ்சில் சம்பத் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கனிமொழியின் இரண்டாவது குழந்தை தூத்துக்குடி தொகுதி என்றும் அதனை பாதுகாப்பாக பேணிக் காப்பார் என்றும் தெரிவித்தார். மேலும் பாமக தலைவர் ராமதாசுக்கு கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லை என்றும் நாஞ்சில் சம்பத் விமர்சித்தார்.
கனிமொழிக்கு ஏற்கனவே ஆதித்யா என்றொரு புதல்வன் இருக்கிறார். இப்பொழுது கனிமொழிக்கு இரண்டாவது குழந்தை, அதற்கு பெயர்தான் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. விலை போனவன் ராமதாஸ், அவனுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அது ஒரு கம்பெனி. தேர்தல் நேரத்தில் கடை திறக்கிற பயல்கள். அவன் தேர்தல் நேரத்தில் கடை திறந்து எங்க இடம் கிடைக்கும் போது அனாதை பயிர்களாக இருக்கிற இந்த எடப்பாடி பன்னீர்செல்வம் கும்பலோடு பேரம் பேசி எத்தனை கோடி வாங்கினான்னு சொல்ல மாட்டேங்கிறான். அந்த கட்சியில இருக்கிற மன உளைச்சல் இருக்கான். வாங்கினது வாங்கட்டும், எங்கிட்ட ஒண்ணு சொல்லி இருக்கலாம்ல அப்படிங்கிறான்.